என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, என் நண்பர்களே, உங்களை எல்லாரையும் நம்ம all is well YouTube channel மூலியமாக வரவேற்கிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நான் இது வரைக்கும் நம்மளுக்கு தேவையான வீடியோஸை தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை பின் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Sponsor keyword. BuyMote E-Shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. https://buymotes.shopping/links/0f5993744A9213079A6B53E8. Sponsor content. #BuyMotes, #buyMotesShopping, #buymoteonline, #buymotes e-shopping, #buymoteapplication.
நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யானையின் பிளிரல் எதற்காக தெரியுமா? அதாவது யானைகள் தங்களுக்குள்ள சம்பாஷணிக்கிறதுக்குள்ள, அதாவது பேசிக்கொள்ள தங்களுக்கு தேவையான வழிமுறைகளை வைத்திருக்காங்க. அந்த வழியில் பிளிரல் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயன்படுது அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போய் அது எப்படி பிளிர்கிறது, அதற்கான அர்த்தங்கள் என்ன, மற்ற எந்தெந்த வகைகளில் அவங்களுடைய இந்த பரிணாம, அதாவது தங்களுடைய கம்யூனிகேஷனை அவங்க செய்து கொள்கிறார்கள் அப்படின்றத நாம் பார்க்கலாம் வாங்க. யானைகள் இந்த உலகத்தில் வாழும் பெரிய உயிரினங்கள் என்றால் அதில் தற்போது மிக முக்கியமானது யானைகள் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த யானைகள் சிங்கத்துடன் நேருக்கு நேர் மோதி வெல்லும் ஆற்றல் கொண்டதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் இந்த பிளிரல் குறித்து சில தகவல்களை இப்பகுதியில் நாம் காணலாம் வாங்க. யானைகள் பேசிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட கம்யூனிகேஷன் எப்படி நடக்கிறத பார்க்கலாம். யானைகள் அப்பப்போ பிளிறுவதன் மூலம் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. யானைகள் கத்துன்னு சொல்ல முடியாது.
யானை கொடுக்குற அந்த சத்தத்தை நாம் பிளிறுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தகவல்களை பரிமாறிக்கொள்கிறது என்று கூறப்படுகிறது. அதே போல் அதன் தும்பிக்கை அசைவிலும் காதுகள் அசைவதிலும் அர்த்தங்கள் நிறைந்துள்ளன அப்படின்றாங்க. அதாவது இந்த பிளிறுதல் மட்டும் இல்லை, அது தும்பிக்கை எப்படி அசைக்குதோ அதுவும் அவங்களுக்கான ஒரு மொழி பரிமாற்றம் தான் அப்படின்றாங்க. காதுகள் அசைக்கிறது மூலியமாகவும் தங்களுடைய எண்ணங்களை பரிமாறிக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இவங்களுக்கான பரிமாற்ற கருவிகள். அதாவது நம்ம எப்படி மனிதர்களாக இருந்து நம்ம பேசி புரிய வைக்கிறோம், சைகை மூலியமாக, ஆக்ஷன் மூலியமாக, அதாவது நம்ம கை கால் அசைகள் மூலியமாகவும் கண்கள் மூலியமாகவும் நம்ம எப்படி நாம் நம்மளுடைய உணர்வுகளை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துகிறோமோ அதே மாதிரி இவங்களும் தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சம், அதாவது யானைகளை கண்டால் மனிதர்களுக்கு கண்டிப்பாக அச்சம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது நம்முள் பலருக்கு யானைகள் பிளிறினால் அச்சம் ஏற்படும். இந்த பிளிறுதுன்றது சாதாரணமாக சும்மா போ வா அந்த மாதிரியான சத்தம் இல்லைங்க. அதோட சத்தமே ரொம்பவும் அதிகமான ஒரு ஒலியாக இருக்கும். அதை கேட்குற நமக்கு பயந்தான் ஏற்படும். ஏன்னா அது எதற்காக அப்படி பிளிறுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம பயப்படுவோம். ஆனால் உண்மையில் ஒரு சில நேரம் அதன் பிளிறலுக்கு அர்த்தம் ஹலோ என்றதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆராய்ச்சி பண்ணவங்களுக்கு புரியும், இல்லை யானை பாகர்களுக்கு அது தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் பொதுமக்களுக்கு தெரியாது இல்லையா? யானைகள் கூட்டம் கூட்டமாக வசிக்கும் இயல்புடையது. இது பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போல் அதன் கூட்டத்திற்கு பெண் யானைகள் தான் தலைமை வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு யானை கூட்டம் இருக்குன்னா அதுக்கு மூத்த வயதுடைய ஒரு பெண் யானை தான் அதை வழி நடத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பெண் யானைகள் கூட்டத்தை கைட் பண்ணி தலைமை தாங்குதுன்னா ஆண் யானைகள் என்ன செய்யும்? ஒரு கூட்டத்தில் இருக்கும் மூத்த பெண் யானைகள் தலைமை பொறுப்பில் இருக்குமாம். ஆனால் ஆண் யானைகளை பொறுத்தவரை பெரும்பாலும் தனியாகத்தான் இருக்குமாம். அப்போது மட்டும் தன்னுடைய கூட்டத்தில் வந்து இணைந்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெண் யானைகள் தலைமை தாங்கி நடத்தும், ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு சில நேரங்கள் மட்டும்தான் ஆண் யானைகள் இருக்கும். பல நேரங்களில் ஆண் யானைகள் தனித்தே காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குட்டி யானைகள், அதாவது ஆண் யானை பார்த்துட்டோம், பெரிய யானை பெண் யானையும் பார்த்துட்டோம். இப்போ குட்டி யானைகளை பற்றி பார்க்கலாம். காட்டுக்குள் பல யானை கூட்டங்கள் உலா வரும் நிலையில் அதன் கூட்டங்களுக்குள் பேசிக்கொள்ள பிளிரலை தங்கள் மொழியாக யானைகள் பயன்படுத்துகிறது. அதேபோல் தங்களது குறும்பான குட்டி யானைகளை கட்டுப்படுத்தவும் பெரிய யானைகள் இந்த பிளிரலை பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதிர்வுகள். இப்போது தொலைவில் இருக்கிற யானைகளுடன் தொடர்பு கொள்ள யானைகள் குறைந்தளவிலான அதிர்வெண் கொண்ட ஒலி அலைகளை யானைகள் பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு இன்ஃப்ராசோனிக் அதிர்வுகள் என்று நம்ம அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் பெயர் வைத்திருக்காங்க. இது எப்படி செயல்படுகிறது யானைகளுக்குள்ள அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதிர்வலைகளின் பயணங்கள். அதாவது இந்த இன்ஃப்ராசோனிக் அதிர்வுகள் என்பது நீண்ட அலை நீளம் கொண்டவை ஆகும். இதன் காரணமாக காட்டுப்பகுதிகளில் எவ்வித தடையும் இல்லாமல் யானைகளால் பயணம் செய்ய முடிகிறது. அது மட்டுமில்லை, காற்றின் வழியே பயணிப்பது போல இந்த அலைகள் நிலத்தின் வழியேயும் அதிக தூரம் பயணம் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. யானையின் மூளை, அதாவது இந்த அதிர்வலைகளை எப்படி அந்த யானை கேப்சர் பண்ணிக்குது, அதை எப்படி புரிஞ்சுக்குது, அதன்படி எப்படி செயல்படுத்தி கொள்கிறது அப்படின்றத நாம் பார்க்கலாம். நிலத்தின் வழியே பயணிக்கும் இந்த அதிர்வொலியானது யானைகளின் கால்கள் வழியே ஊடுருவி மூளைக்கு செல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு மூளை செய்தியாக உருமாற்றம் செய்கிறது அப்படின்றாங்க. அதாவது அதுக்கு கிடைக்கிற அந்த ஒலியை கொண்டு அதை ஒரு கட்டளையாக செய்தியாக அது பரிமாற்றம் செய்கிறது மூளை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு யானை எந்த ஒரு மனநிலையில் ஒலியை எழுப்புகிறது என மற்ற யானைகளால் இந்த அதிர்வினை கொண்டு புரிந்து கொள்ள முடியும். அதாவது அது கோவமாக அந்த அதிர்வலையை உருவாக்குதா, சந்தோஷமாவா, இல்லை ஏதாவது தகவல் பரிமாற்றமா, அல்லது ஒரு ஆபத்தை தெரிவிக்கிறதுக்கா, இப்படியான பல எண்ண மாற்றங்களோட ஒரு யானை கொடுக்குற அந்த தகவல் பரிமாற்றம் இன்னொரு யானைக்கு அதை உடல் ரீதியாக கால் வழியாக தலைக்கு செல்லும்போது அந்த மூளை அதை அந்த செய்தியை அப்சர்வ் பண்ணி அதை செயல்படுத்தி அந்த யானையை வழி நடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள். தும்பிக்கை மற்றும் காதுகள் மூலமாகவும் தங்களுடைய எண்ணங்களை அவைகள் யானைகளுக்குள்ள பரிமாற்றம் செய்து கொள்கிறது அப்படின்றாங்க. அதாவது தொடுதல் கூட யானைகளின் ஒரு தகவல் பரிமாற்றம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் தங்களை தங்களுடைய தும்பிக்கை அசைவுகள் மூலம் யானைகள் தங்களுடைய எண்ணங்களை பரிமாறிக்கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் யானைகளின் காதுகளில் இருக்கும் மடல்கள் யானைகளின் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது அப்படின்னும் சொல்கிறாங்க. விரிந்த காதுகள் என்றால் ஆபத்து, தளர்வான காதுகள் என்றால் அமைதியான மனநிலை. அதாவது காதுகள் வந்து தலையோடு ஒட்டி இருக்கும்போது அது சாந்தமாக இருக்குன்னு அர்த்தம். அதே காது மடல்கள் தலையை விட்டு விலகி அது பறந்த மாதிரி இருந்ததுன்னா அது கோபத்தில் இருக்குது, அது ஆபத்தான நிலையில் இருக்குது, அதாவது ஆபத்தை உருவாக்கக்கூடிய மனநிலையில் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு செய்கை தான் அப்படின்னு இதன் மூலிமா நம்மளுக்கு நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க.
இந்த all is well YouTube channel மூலியமாக நம்ம வீடியோவை பார்த்த என் நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.